Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Nath Maharaj கி.
Jai.
எல்லாரும் சுற்றி ஆடுவாங்க பாடுவாங்க. இந்த கிழவின்னு சொன்ன 95 வயசு கிழவி. என்னென்னா பிரேம பக்தி. அப்படி பக்தி இருந்தோன்னா நம்மளை சம்சார சாகரத்திலிருந்து கடத்திடுறது இறைவன் காட். அதனால் அங்கே பேரையில் உள்ள கிருஷ்ணன் கோயிலுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு ஒரு பாட்டு. அது மராட்டி பாட்டு தான். அந்த மராட்டி பாட்டை கேட்டு அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா வெடா வெடா இந்த உலகம் இருக்குமா இல்லையா, நாளை இருப்போமா நம்ம இல்லையா, உடனே போய் பண்டரிபுரத்துக்கு போவோம் அப்படின்னு இந்த பாட்டு. வெடா வெடா ஹோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெட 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 கோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி.
சலா சலா சந்த சலா,
சலா சலா சந்த சலா,
அருண் தேவா திவாம்பரி,
கருண் தேவா திவாண்டலி,
லூட்டா லூட்டா பண்டரபுர,
லூட்டா லூட்டா பண்டலபுர,
லூட்டா லூட்டா பண்டரபுர,
லூட்டா லூட்டா பண்டலபுர,
தராரக்கு பைச்சாவர,
தராரகுமை சாவர,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெட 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 கோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
வெடா வெடா ஹோ பண்டரி,
சலா சலா சந்த சலா,
சலா சலா சந்த சலா,
சலா சலா சந்த சலா,
அருண் தேவா திவாம்பரி,
கருண் தேவா திவாண்டல,
லூட்டா லூட்டா பண்டரபுர,
லூட்டா லூட்டா பண்டலபுர,
லூட்டா லூட்டா பண்டரபுர,
லூட்டா லூட்டா பண்டலபுர,
நராரகுமா இச்சாவர
हरा रखुमाई चावर
பெடா பெடா ஹோ பண்டரி
वेडा वेडा हो पंढरी
பெட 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 பண்டரி.
वेडा वेडा हो पंढरी.
அதனால் பண்டரிபுரத்துக்கு போவோம்னு சொல்லி எல்லாரும் பாட்டு பாடி ஆடிட்டு வருவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கூட பார்க்கலாம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். பண்டரிபுரம் பாண்டுரங்கன் டெம்பிள்னு போட்டிங்கன்னா அதுக்கு வரும். அதே போல் ஒரு சேனா நாவிதர்னு இருந்தார். சிரிக்கக்கூடாது ஏம்மா. சேனா நாவிதர்னு ஒரு சவர தொழிலாளி இருந்தான். அவன் என்ன பண்ணணும்னா ராஜாவுக்கு மகாராஜாவுக்கு சவரம் பண்ணணும். அங்கே போய் சவரம் பண்ண போக்கு புறப்படுறான். அந்த கத்தியை கல்லில் வச்சு தீட்டிட்டு புறப்படும் போது பாண்டுரங்க பஜனை வருது. 8 மணிக்கு மகாராஜாவுக்கு முகச்சவரம் பண்ணணும். அதுக்கு முன்னே அந்த பண்டரிபுரம் பஜன்ஸ் வந்த உடனே அதில் போய் கலந்துக்கிட்டான். அவன் அவங்க போக மறந்துட்டான். மறந்த உடனே ஓடி போகிறான். மகாராஜா என்னை மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரை கட்டி பிடிக்கிறார். எப்பா சேனா, நீ சாதாரணப்பட்டவன் இல்லை சேனா, நீ ஏதோ பஜனை பண்ண பக்தர்கள்லாம் ஆடி வந்தாக நானும் ஆடினேன்னு சொல்கிற. இல்லை, நீயே இங்கே வந்தா இதே ரூபத்தில் வந்து எனக்கு என்ன பாரு முகச்சரம் பண்ணிட்டு போனான். வந்தது யாரு? பாண்டுரங்கன். தன்னுடைய பக்தனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அடியாருக்கு அடியானாக வந்து பக்தரை காப்பாற்றிருக்காரு. அதால அவன் பாடுறான். உத்தார துமி சந்த மய கவா திரியாகந்த
उतार तुम्ही संत मय बाबा कृपावंत.
உத்தார துமி சந்த மய பவா கிருபாவந்த
उतार तुम्ही संत मय बाबा कृपावंत.
சேனாமணே உத்தாராயி
सेनामाने उताराई
பாகித்லாம சுபந்த காகி
सुबंद तोही कागिला सुबंद. उतार तुम्ही संत मय बाबा कृपावंत.
மகாராஜா.
என்ன தண்டனை கொடுப்பான்? சரியாக போய் முகச்சவரம் பண்ணலைன்னா அவன் தலையை எடுத்துருவார். கணவன் மனைவியெல்லாம் அவரை பிடிச்சி சொல்கிறாங்க, நீ 8 மணிக்குள்ளே போகணும், நீங்கள் போயிருங்க. போனது 12 மணிக்கு போனார். அங்கே போனது யார்? அந்த பாண்டுரங்க கிருஷ்ண பெருமான் தான் மறு ரூபத்தோடு போய் காப்பாற்றணும். அப்படி பேரையில் உள்ள கிருஷ்ணன் நீங்கள் நம்பி ஃபெய்த், அப்சல்யூட் ஃபெய்த், அன்சேக்கபிள், அசைக்க முடியாத பக்தியோடு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரனாக இருப்பான். உனக்கு என்ன செய்யணுமோ செய்வான். நாங்கள் பார்த்துட்ருக்கோம், கண் கூட பார்த்துருக்கோம். அமெரிக்கா எல்லா நாடுகள்லையும் போயிட்டு வரும்போது பல இடத்துல கொள்ளைக்காரங்கள்லாம் பெரிய இது பண்ண இடத்துல இந்த இடத்த தாண்டி போகாதுங்க, இல்லை எங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்குது போகக்கூடாது சொல்கிறோம். எல்லாம் மிஷின் கண்ணை வச்சுட்டு இருப்பான், உங்களை அடிச்சிடுவான், இருக்க எல்லாரையும் கொண்டு போடுவான். அப்போ அந்த குரு பக்தியினால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போகிறோம். மிஷின் கண்ணோடு வந்து நின்னா, ஆனால் வெடிக்கலை, வெடிக்க வைக்கலை. குருநாதனுடைய கிருப்பை, குரு கிருப்பை. அப்படிப்பட்ட குருநாதனுடைய கிருபை இருந்தால் எல்லாமே சம்சார சாகரத்திலிருந்து போயிடலாம். இப்படி கிருஷ்ணன் நம்ம கிடைச்சிருக்காரு. பிள்ளைகளை படிக்க வைப்பார், பிள்ளைகள் நல்ல முறையில் வருவாங்க, வேலை கிடைக்கும், எல்லாம் கொடுப்பார். சரணாகதி. கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் கீதையில்? ஏ அர்ஜுனா, என்னை நீ சரணாகதி அடைந்தால் உனக்கு என்ன சகல சேமத்தையும் கொடுப்பேன். அவர் அவருடைய திருவடியில் உணர்ந்தவர். நீ இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு நினைக்கணும். அதனால் அந்த சேனா நாவிதர் என்ன சரணாகதி அடைஞ்சார். எல்லாம் அவனாட்டு பார்த்தார், பாண்டுரங்கனாக பார்த்தார். கடைசியில் என்னாச்சு? இவரே கத்தியும் கல்லையும் கொண்டு போய் முகச்சவரம் எடுத்தார். அதனால் அன்றையிலிருந்து சேனாவை மந்திரி சபையில் தன்னுடைய குருவாக அமைத்தார். அப்படிப்பட்ட பெருமான் தான் கிருஷ்ணன், பேரை கிருஷ்ணன் பாண்டுரங்கன். அப்போ அப்படிப்பட்ட இந்த திவ்ய சரித்திரங்கள் எல்லாரும் தெரியணும். அதே போல் செருப்பு தைக்கிற சக்கிலியன் ரைதாஸ் அவன் பேர். செருப்பை தச்சுக்கிட்டு இருக்கார். மகாராஜா ஆர்டர் போட்டிருக்கான், 100 செருப்பு என்ன ஒரு வாரத்துக்குள்ளே நீ ரெடி பண்ணி தரணும். செருப்பை எடுத்து தைக்க போகிறான். அங்கேருந்து விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல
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 விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
விட்டல விட்டல ஜெய் ஜெய் விட்டல.
அப்போ உடனே வந்து பக்த கோஷ்டியெல்லாம் பாடிக்கிட்டு போகிறாங்க. இவர் அந்த செருப்பை தைக்காமல் உள்ளே பூந்துட்டார். வந்து அவரும் ஆடுறார், விட்டல் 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 விட்டல். மனைவி போய் காலை பிடிக்கா, ஐயா ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கார், நீ தொடவே இல்லையே, நாள் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு செருப்பு இன்னைக்கு ஒரு ரெண்டு செருப்பு நீ தைப்பா இல்லை இராணுவத்துக்கு பார்த்தா தொடரல. திரும்ப பார்க்கும்போது 2 நாள் அந்த நர்த்தன பரிச்சையிலேருந்து ஆடுறார். ஆடி கடைசியில் பார்த்தா கடைசி நாள் வந்தாச்சு. குறிப்பிட்ட நாள் இத்தனை தேதிக்குள்ள நீ கொடுக்கணும், செருப்பை கொடுக்கணும், இல்லை உன்னை கொன்றுவேன், தலையை எடுத்துருவேன். அதான் மகாராஜாவுடைய உத்தரவு. அப்போ உடனே செருப்பை அங்கே போடுறான். ஓடிட்டு, மகாராஜா என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நீங்கள் சொன்னது போல் அந்த நேரத்தில் நான் கொண்டு தர முடியல, என்னை மன்னிச்சிருக்க மகாராஜா. நீ காலில் விழுந்து இருக்கிற. ஏன் சேனா, நீ தான் செருப்பை கொண்டு வந்துட்டியே, இந்த மாதிரி நீ எல்லாரும் கொண்டு வந்துருக்காங்க, அந்த 100 செருப்பை விட உன்னுடைய செருப்பு ரொம்ப மகிமையாக இருக்குது, அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, அதான் நீ சாதாரணப்பட்ட இல்லைப்பா, தந்துட்டாங்க.